ஏமா எப்படி வந்து உட்காருங்க, முதல்ல உட்கார்ந்து சாப்பிடுங்க மாலோட.
கீழே உட்காருங்க.
திவ்யா திவ்யா கீதா உள்ள வர சொல்லு. அது என்ன பழக்கம்?
கருணை இல்லத்தில் வந்து எல்லாருமே நல்லா வந்து சாப்பாடு போட்டு பிள்ளைகள் ஜாலியாக உட்காந்து ப்ரே பண்ணி சாப்பிட்றாங்க பாருங்கள். இல்லை யூடியூப்பில். ஆ சரி, எல்லாருமே இந்த மாதிரி இந்த வீரபாண்டியப்பட்டத்தில் கருணை இல்லத்துக்கு வந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு இப்படி கொஞ்சம் எல்லாம் உதவி பண்ணுங்கள். ஏன்னா இது மூலியமாக அவங்க செஞ்சால் தான் நம்ம நல்லது பார்த்துருங்க கண்டிப்பாக. நான் அதேமாதிரி தேனி மாவட்டத்துலேயும் அன்றைக்கி போனால் பார்த்துருங்க, அதேமாதிரி செஞ்சேன். அதேமாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறது வந்து கலீல் பாய் உடன்குடியில் இருக்காங்க. அவங்க மூலியமாக எல்லாமே சப்போர்ட் பண்ணி வாங்கி இது பண்ணுறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இதுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக இதான் நம்மளுக்கு முக்கியமான விஷயம். எல்லாருமே சேர்ந்து இருந்து எல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம அண்ணனோட உழைப்பு அதிகமான உழைப்பு. இந்த அண்ணன் பேர் என்ன பேர்? தமிழக மாணவர் இயக்கம் அதுலேருந்து செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். எல்லாருமே வந்துட்டாங்க. அது பாட்டு அண்ணன் வாங்க, அண்ணன் ஃபுல் சப்போர்ட்டு. அண்ணன் தான் பேச்சாளர் தலைவர். அண்ணன் தான் எல்லாம் ஆட வச்சு பாட வச்சு எல்லாம் பேச வைக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்குது. நீ சாயங்காலம் வரைக்கும் எல்லோரும் இங்கே தான் இருப்போம்.